நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராயிட்டு ஏன்னா நிதிகள் வழங்குவதில் தொடர்ந்து பாரபட்சம் காட்டப்படுவதாக குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம்.
அது முதலமைச்சர்கிட்ட பேசிட்டு நான் ஆமாங்க, இப்போ ஒன்றிய அரசு பட்ஜெட்லேயும் நமக்கு எதுவுமே ஒதுக்கல. பேரை கூட தவிர்த்துட்டாங்க. ஃபெங்கல் புயலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கேட்டோம். ஆனால் ஒன்றிய அரசு வெறும் அறுநூறு கோடி தான் கொடுத்தது. அது கூட ஸ்டே எஸ்டிஆர்எஃப்ல தான் கொடுத்தாங்க தவிர அந்த புயலுக்காக, புயல் பாதிப்புக்காக அவங்க கொடுக்கவே இல்லை. தொடர்ந்து தம் தமிழ்நாடை வந்து அவங்க புறந்தள்ளிக்கிட்டே இருக்காங்க. மாற்றம் மனப்போடு பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தரவே எந்த நேரத்தை பதிலடி தரணுமோ கண்டிப்பாக நிச்சயமாக தருவாங்க. ஆனால் எந்த காலத்திலையும் க கல்வி உரிமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டதுதான் ஒரு குற்றச்சாட்டா முன் வச்சிட்டு இருந்தோம்.
கண்கரண்ட்
கண்டிப்பாக பொதுப்பட்டியலாம் இருந்துச்சு. செவன்டி செவனில் வந்து மாற்றி மாற்றிட்டு இருக்காங்க.
ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து
இப்படி பண்ணிட்டு இப்போ ஒவ்வொரு உரிமையாக பறிக்கிறாங்க. இப்படி தான் நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. அடுத்து இதை இதை பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இது வந்து ஒரு மாநில அரசு மீது ஒன்றிய அரசு இந்தி திணிப்பை வந்து இன்னொரு வழியாக திணிக்க பார்க்குறாங்க. நிச்சயமாக இதை வந்து முதலமைச்சர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களும் இதற்கு சரியான நேரத்தில் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க.
நாளைக்கு திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம்.
தலைவர் அறிவிப்பாங்க.
Super super உயர்ல.